Welcome to RazanWorld. Fun songs, happy stories and colorful adventures just for you. ஒரு அழகான காடில் காலை நேரம். பசுமையான மரங்கள், பறவைகள் கீதம் பாடின. அந்த காடில் ஒரு பெரிய ஆனை நதிக்கரையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அங்கு ஒரு சின்ன எறும்பும் வந்தது. அவள் ஆனையை பார்த்து மகிழ்ந்தாள். எறும்பு யானையின் வீட்டை பார்த்து சொன்னது, நானும் உன்னை போல் பெரிய வீடு கட்டப் போறேன். ஆனை சிரித்தது. <laughs> நீயா வீடு கட்டப் போற? உன்னால முடியுமா? எறும்பு தைரியமாக சொன்னது, முயற்சி பண்ணினால் வெற்றி நிச்சயம். அவள் தினமும் சிறு கற்கள், இலைகள் எடுத்து வீடு கட்டத் தொடங்கினாள். சிறு சிறு கற்களை எடுத்து அவள் உழைத்து உழைத்து வேலை செய்தாள். ஒரு நாள் கடும் மழை பெய்தது. ஆனாலும் எறும்பு நின்றுவிடவில்லை. பெரிய காற்று வீசியது. ஆனாலும் அவள் நம்பிக்கையுடன் தொடர்ந்தாள். சில நாட்களுக்குப் பிறகு சூரியன் ஒளிர்ந்தது. அவள் வீடு கட்டி முடிந்தது. எறும்பு கடைசி இலையையும் வைத்து அழகாக வீடு முடித்தாள். அதை பார்த்த ஆனை அதிர்ச்சியடைந்தது. வாம், இது எவ்வளவு அழகாயிருக்கு! ஆனை நெருங்கி வந்து வீடு பார்த்தது. மிக வலுவான சிறிய வீடு. எறும்பு சிரித்துக் கூறினாள், பார்த்தாயா, முயற்சி வெற்றி தந்தது. ஆனை சொன்னது, நீ உண்மையிலே பெரியவள். உன் உழைப்பு எனக்கு பாடம் கற்றுத் தந்தது. இருவரும் சிரித்துக் கொண்டனர். மாரல்: முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.